sasikalaவை வளைக்கத்தான் இந்த ரெய்டா? முழு பின்னணி. தமிழக அரசியல் களத்தை தங்கள் கையில் கொண்டு வர நினைக்கிறது BJP. இதற்கான ஆட்டத்தை முதலில் சேகர் ரெட்டியிடமிருந்து தொடங்கியுள்ளது. யார் இந்த sekar reddy? நம்பிக்கை என்றால் ரெட்டி. அரசியல் வட்டாரத்தில் நெருங்கிய போதுதான் டாக்டர் விஜயபாஸ்கரின் நட்பு கிடைத்தது. இருவரும் சென்னையில் ஒரே அறையில் தங்கியிருந்தனர். தனியார் மருத்துவமனையில் விஜயபாஸ்கர் டாக்டராக பணியாற்றிய நேரத்தில் sasikala குடும்பத்தை சேர்ந்த டாக்டர் வெங்கடேஷின் நட்பு கிடைத்தது. அந்த நட்பை சேகர் ரெட்டிக்கும் அறிமுகம் செய்து வைத்தார் விஜயபாஸ்கர். யாருடன் பழகினாலும் அவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகிவிடுவது சேகர் ரெட்டியின் பிளஸ். இது எல்லோருக்கும் பிடித்துவிட விஐபிகள் வட்டாரத்தில் உலவ ஆரம்பித்தார். திமுக ஆட்சியின் போது அதிகாரிகள் துணையுடன் சகல காரியங்களையும் செய்து வந்தார். அந்த ஆட்சியில் பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தங்களை எடுத்து கைமாற்றிவிட்டு பணம் சம்பாதித்து வந்தார். அதிமுக ஆட்சி வந்ததும் அவருக்கு மீண்டும் ராஜயோகம் அடித்தது. செல்வாக்கு. Jayalalitha பெங்களூரு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது திருப்பதி தேவஸ்தானத்தின் அறங்காவலர் குழு உறுப்பினர் பதவிக்கு தமிழகத்தின் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டார் sekar reddy. மொத்த கேபினெட்டும் அம்மாவுக்காக பூஜை புனஸ்காரங்களில் இருந்தபோது இந்த ஃபைல் மட்டும் மூவ் ஆனது என்றால் சேகர் செல்வாக்கை கவனியுங்கள். திருப்பதியில் மொட்டை போட போனபோது O.Paneerselvam த்துடன் போகும் அளவிற்கு இவர் நெருக்கம். பன்னீர்செல்வத்தின் அந்த பயண ஏற்பாட்டை செய்தவர் இவர்தான். கார்டனில் ஒலிக்கும் பெயர். அமைச்சர்கள், அதிகாரிகள் என பல வளையங்களை தாண்டி கார்டனுக்கு நெருக்கமானவராக மாறிவிட்டார் sekar reddy. காலப்போக்கில் டாக்டர் வெங்கடேஷ் உள்ளிட்டோர் கார்டனை விட்டு வெளியேற்றப்பட்ட போதும் விசுவாசத்தின் விளைவாக கார்டனுக்குள் நிலைத்து நின்றார். கார்டனில் அதிகமாக ஒலிக்கும் பெயர்களில் ஒன்றாக மாறிவிட்டது சேகர் ரெட்டியின் பெயர். கார்டனுக்கு தேவையான எதையுமே இவர்தான் செய்து முடிக்கிறார். இப்போது அதிமுகவில் sekar reddy அசைக்க முடியாத ஆள். தினகரன், டாக்டர் வெங்கடேஷ், ராவணன், கலியமூர்த்தி, மிடாஸ் மோகன் போன்றவர்கள் கண்ணசைவுக்கு அதிமுகவினர் தவம் கிடந்தது போல சேகர் ரெட்டியை பார்க்க காத்து கிடப்பதாக சொல்கிறார்கள். sekar reddy போன் என்றால் அமைச்சர்கள் பலர் எழுந்து நின்றுதான் பேசுவதாக கிண்டல் அடிக்கிறார்கள். இவ்வளவு அதிகாரத்தோடு வலம் வந்தாலும் அவர் அதிமுகவில் வெறும் உறுப்பினர் மட்டுமே. டிசம்பர் 2016 8ஆம் தேதி அன்று சேகர் ரெட்டியின் தீநகர், அண்ணா நகர் அலுவலகங்களில் வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனையை நடத்தினர். இதன் பின்னணி பற்றி விசாரித்த போது BJP பிரமுகர் ஒருவர் பல திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்தார். Jayalalitha மரணத்திற்கு பிறகு தமிழக அரசியல் களத்தை கைப்பற்ற முயற்சி செய்யும் BJP அதற்கான முதல்கட்ட வேட்டையை தொடங்கிவிட்டதாக கூறிய அவர் மேலும் பல செய்திகளை நம்மிடம் கொட்டினார். sasikalaவை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆக்குவதற்கு BJP கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. பொதுச் செயலாளர் பதவிக்கு PH பாண்டியனையோ அல்லது செங்கோட்டையனையோ நியமிக்க வேண்டும் என்றும் தம்பித்துரையை மத்திய அமைச்சராக்கும் யோசனையும் இருப்பதாக sasikalaவிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அப்பல்லோ மருத்துவமனையில் சசிகலாவுக்கு ஆதரவாக எம்எல்ஏக்கள் கையெழுத்து போட்டுள்ளனர். அந்த ஃபைலை எல்லாம் கிழித்து போட்டுவிட்டனர். அதிமுக தலைமை கழகத்திற்கு நேரில் வந்த வெங்கையா நாயுடு அவர் தயார் செய்து கொண்டு வந்திருந்த ஃபைலில் எம்எல்ஏக்கள் அனைவரையும் கையெழுத்து போட வைத்து கவர்னர் மாளிகைக்கு அழைத்து சென்றுள்ளார். அத்துடன் அன்று இரவே அவர்களை பதவியேற்க வைத்தது வரை எல்லாமே வெங்கையா நாயுடு உத்தரவின் கீழ்ப்படிதான் நடந்தது. Jayalalitha மறைவுக்கு அஞ்சலி செலுத்த தமிழகம் வந்த பிரதமர் மோடி விமானத்தை விட்டு 20 நிமிடங்கள் கழித்தே வெளியே வந்தார். விமானத்தில் அவர் ஆளுநர் மற்றும் தமிழக BJP நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திவிட்டுத்தான் வந்தார். வரும் காலங்களில் யாரிடம் பேசுவது, என்ன செய்வது என்கிற உத்தரவுகளை பிரதமர் அவர்களுக்கு சில குறிப்புகளை கொடுத்துவிட்டுதான் சென்றிருக்கிறார். அதன்படி தமிழகத்தில் ஆளுநர் அனுமதி இல்லாமல் எந்த ஃபைலும் நகரக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் மத்திய அரசுக்கு தமிழகத்தின் சார்பில் தம்பித்துரை மட்டுமே தொடர்பாக இருப்பார் என்று கூறப்பட்டுள்ளது. இன்னும் 10 நாட்களுக்குள் அமித்ஷா தமிழகம் வர இருக்கிறார். அப்போது இன்னும் பல விஷயங்கள் நடக்கும். அதற்குள் sasikala குடும்பத்தை தங்கள் வளையத்திற்குள் கொண்டு வரவே நேற்று sekar reddy வீடுகளிலும் jazz cinemas அலுவலகத்திலும் வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனையை நேற்று நடத்தியுள்ளனர். இது sasikala தரப்புக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. திடீர் தாக்குதல். இவ்வளவு அறிவுரைக்கு பிறகும் sasikala சார்பில் வேறு சிலரிடம் உதவி கேட்கப்பட்டிருக்கிறது. இதுவே இந்த திடீர் ரெய்டுக்கு காரணம். மேலும் நேற்று போயஸ் கார்டன் இல்லத்தில் நடராஜனும் சசிகலாவும் அமைச்சர்களை சந்தித்து பேசியுள்ளனர். இது டெல்லிக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. சேகர் ரெட்டியிடம் sasikala மற்றும் அதிமுக முக்கிய புள்ளிகளின் பணம் இருப்பதால் அவரை வளைத்தால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய இழப்பு இருக்கும் என்பதால் முதலில் அவரை தேர்ந்தெடுத்துள்ளனர்.